ஆரூரா தேசா தென்னாருடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அறந்த அரசே போற்றி, சிரா திருவேரா போற்றி போற்றி. உலகத்தின் மிக பெரிய தேர் ஆழித்தேர் குதிரையேற்றும் காட்சியை தான் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆழித்தேரில் குதிரை ஏற்றுவது என்பது சாதாரண நிகழ்வாக ஆரூர் மக்களுக்கு இருக்காது. இங்கே ஆழித்தேரில் குதிரை ஏற்றும் நிகழ்ச்சியை பெரியவர் முதல் சிறியவர் வரை எல்லோரும் கண்டுகளிப்பார்கள். அங்கே குதிரை ஏறும் அழகிய காட்சி, அசைந்து அசைந்து அந்த குதிரை ஏறும் பொழுதும் அந்த ரோப் கயிறை கீழே இழுக்கும் பொழுதும் மேலே குதிரை ஏறும் அழகிய காட்சி மிக அற்புதமாக இருக்கும். எல்லோரும் கண்டுகளியுங்கள்.
ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா. ஆழியின் நாயகன் மார்தனில் கொண்டோன்.